பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது சென்னை டு திருச்சி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து ரைட்டில் எடுத்திங்கன்னா ஒரு 12 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. உத்திரமேரூர் செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 74 சென்ட்டுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. ஒரு கடை கட்டுவதற்கு பொருத்தமான இடங்க. இல்லை ஒரு Company கட்டுவதற்கு இது ஒரு பொருத்தமான இடமா இருக்கும். உங்களுக்கு 200 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 அடி வருது. அந்த கம்பத்துக்கு நம்ம கம்பம் தாங்க பார்டர். அந்த கம்பம் லைன் போகுது பாருங்கள், ஒயர் போகுது பாருங்கள். அதான் லாஸ்ட் எண்டு. நமக்கு இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. உங்களுக்கு வந்து 10 சென்ட்டு 5 சென்ட்டுனா கூட பிரித்து கொடுத்துருவாங்க. ஒரு சென்டின் விலை 5 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. இது ஒரு நஞ்சை நிலம் தான் இது. உங்களுக்கு வந்து ஒரு சென்டின் விலை 5 லட்ச ரூபா சொல்கிறாரு. இதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த 74 20 சென்ட் 30 சென்ட் வேணுன்னா கூட பிரித்து கொடுத்துருவாங்க. தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு கடை கட்டுவதற்கு பொருத்தமான இடமா இருக்குங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. தமிழக ஸ்டேட்டை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க, 74 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 5 லட்ச ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தாங்க சிட்டிங்கு. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஒரு சென்ட் 5 லட்சம் ரூபாங்க. விலை விவரங்களை பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.